அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, குண்டு தோசை எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். பிளேட்டில் குண்டு தோசையும் சட்னியும் செய்து வச்சிருக்கிறேன். நல்ல கோல்டன் கலரில் நல்ல குண்டு தோசையும் சட்னியும் செய்து வச்சிருக்கிறேன். இந்த குண்டு தோசை எப்படி செய்கிறன்றதை நாங்கள் பார்ப்போம். நல்ல மிருதுவான சாஃப்டான குண்டு தோசை செய்து வச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த குண்டு தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முதல் நீங்கள் எல்லோரும் GEORGE JOTHY என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி வாங்க நாங்கள் பார்க்கலாம் எப்படி குண்டு தோசை செய்கிறாண்டு. இப்போ நான் குண்டு தோசைக்கு வந்து இந்த ரைஸ் கப்பால் ஒரு சுண்டு உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சுண்டு உளுந்து அதை நல்லா நாங்கள் தண்ணி விட்டு நனைய விட்ட போகிறோம். ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலங்கள் என்றாலும் உளுந்து நல்லா நனைய வேணும். அதோட வந்து நாங்கள் கொஞ்சம் வெந்தயம் பாருங்கள், ஒரு ஸ்பூன் வெந்தயம் நான் போடுகிறேன். வெந்தயம் ரெண்டையும் சேர்த்து நான் நல்லா கழுவி போட்டு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி போட்டு நான் நனைய விடுறேன். அது ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலங்கள் என்றாலும் அது கிடந்து ஊற வேணும். அதோடு வந்து நாங்கள் இந்த ஒரு சுண்டு உளுந்துக்கு வந்து ஒன்றரை சுண்டு ரவ்வை எடுத்திருக்கிறேன். ரவ்வையை வந்து நல்லாக நாங்கள் அவிய விட வேணும். அடுப்பில் வச்சு நல்லா அவிய விட வேணும். நாங்கள் ஸ்டீமரில் வந்து நல்லா அவிய விட்டுருக்கிறேன். இப்போ உளுந்து நனைஞ்சிட்டது, உளுந்தும் வெந்தயம் நல்லா நனைஞ்சிட்டது. நான் இப்போ கிரைண்டரில் அடித்து வச்சுருக்கிறேன். அடித்து வச்சுட்டு இங்கால வந்து பாருங்க, நல்ல வடிவாக களியாக அடித்து வச்சுருக்கிறேன். இங்கால வந்து ரவ்வை வந்து நல்லா அவிய விட்டு அதையும் ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்க, அந்த அடித்த உளுந்தோட வந்து உளுந்து கலவையோட வந்து நாங்கள் ரவ்வையை ஒன்றரை சுண்டு ஒரு சுண்டு உளுந்து நனைய விட்ட நான் அதோட வந்து நாங்கள் ஒன்றரை சுண்டு ரவ்வை அவிய விட்டு நாங்கள் அது ரெண்டையும் சேர்த்து நாங்கள் நல்லாக கட்டி பற்றாமல் நல்லா கலக்கிறோம். பாருங்க, ஸ்பூனால் நல்லா கல் கலக்கிறேன். பாருங்கள், நல்லா வட்டிவாக அடியில் எல்லாமே இதண்ணாமல் வட்டிவா அந்த கரையல்ல எல்லாம் ரவ்வை இருக்காமல் ரெண்டையும் வட்டிவா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிறேன். பாருங்கள், அது கட்டி இருக்கக்கூடாது. ரவ்வையெல்லாம் சில வேளை கட்டி அந்த அவியைக்கெல்லாம் சில வேளை தண்ணி பட்டு கட்டியாக இருக்கும். அதையெல்லாம் எடுத்து எறிஞ்சு போட்டு க உளுந்தையும் ரவ்வையையும் நான் கலக்கிறேன். அதோடு வந்து ஒரு சுண்டு அவிச்ச கோதுமமாக போடுறேன். பாருங்கள், ஒரு சுண்டு உளுந்து நனைய விட்டது, ஒன்றரை சுண்டு ரவ்வை வந்து நாங்கள் நல்லா அவிய விட்டது, அதோட வந்து ஒரு சுண்டு அவிச்ச கோதுமமாக, இந்த மூண்டையும் சேர்த்து என்ன அரைச்ச உளுந்தோட வந்து நாங்கள் கலக்கிறோம். வடிவாக கலக்கிறோம். அது கட்டியாக இருந்தால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடலாம். கொஞ்சம் நல்லா அது என்னன்னு சொல்கிறது, தடிப்பாக இருந்தால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு வடிவாக குழைக்கலாம். பாருங்கள், நல்லா வடிவாக தண்ணி விட்டு நல்லா குழைக்கிறேன்.
கட்டி பார்த்தா வடிவாக குழைக்க வேணும். பாருங்க, குழைச்ச கலவை எப்படி இருக்குதுண்டு பார்த்தீங்களா? இனி நான் இதை ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு மணித்தியாலம் என்றாலும் நாங்கள் புளிக்க வைக்க வேணும். புளிக்க வச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து குண்டு தோசையும் வந்து நல்லா சாஃப்டாயும் குண்டாயும் வேறு. நாங்கள் குண்டு தோசை சட்டிக்குள்ள விடைக்குள்ள நல்ல சாஃப்டாயும் குண்டாயும் வேறு. பாருங்க, குண்டு தோசை இந்த கலவை வந்து நல்லா புளிச்சு வந்திருக்குது. பாருங்க, புளிச்சு வந்திருக்குது. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, சில பேர் வந்து இதுக்கு வந்து மரக்கறிகள் ஒன்றும் போடல, நான் மரக்கறி போட போகிறேன். கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட வந்து சில்லி பேப்பர், சிவப்பு கலரில் சில்லி பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, எல்லாம் அதெல்லாம் கேரட் தட்டில் நான் உரசி வச்சுருக்கிறேன். அதோட சிறிதளவு உப்பும் இங்கால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளி வெள்ளைப்பூடு வந்து நான் வடிவாக கேரட் தட்டில் சீவி வச்சுருக்கிறேன். இந்த மூண்டையும் சேர்ந்து நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே கலக்க போகிறோம். இந்த தோசை என்ன குண்டு தோசை கலவைக்குள்ளே வந்து நான் கலக்க போகிறேன். பாருங்க, இப்போ நான் வந்து வெள்ளைப்பூடு, அதாவது வந்து உள்ளியை நான் போடுறேன். அதோட வந்து இந்த சில்லி பெப்பர் குடமிளகாய் அதை எடுத்து இதுக்குள்ளே போடுறேன். மற்றது சீவி வச்ச கேரட்டு பாருங்கள், கேரட் தட்டில் சி நல்லா சின்ன சின்னதாக நான் சீவி வச்சுருக்கிறேன். இந்த மூண்டையும் சேர்த்து கலந்து அதோட வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கலக்க போகிறோம். பாருங்கள், நல்ல வடிவாக கலந்தாச்சு. கொஞ்சம் தடிப்பாக இருந்தால் நாங்கள் சிறிதளவு தண்ணி விடலாம். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா நான் தோசை மாமாய்த்தான் அதையும் சேர்த்து கலக்க வேணும். பாருங்கள், நல்ல வடிவாக எல்லாம் கலக்கி தண்ணிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மரக்கறிகள் எல்லாம் போடைக்குள்ள நல்லா இருக்கும். சில வேளை சில பேர் வந்து அதுக்கு வெங்காயத்தாள் போடுவினோம், லீக்ஸ் போடுவினோம், சின்ன சின்ன பீன்ஸுகள் வெட்டி போடுவினோம். நான் வந்து கேரட்டும் சில்லி பெப்பரும் மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். கேரட்டோட சில்லி பெப்பரும் மற்றது உள்ளியும் நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், நல்ல தோசை கலவை மாதிரி நல்ல இதாக வந்திருக்குது. பார்த்தீங்களா? நல்ல வடிவாக கட்டி பார்த்தா நல்லா தண்ணி விட்டு நல்ல வடிவாக கலக்க வேணும். நல்லா பார்த்தீங்களா? நல்ல வடிவாக அடியில் கொடுத்து நல்ல வடிவாக கலக்க வேணும். இப்போ கலக்கினா தான் இந்த மரக்கறிகள் எல்லாம் எல்லா இதோடையும் சேர்ந்து கலக்கப்படும். பார்த்தீங்களா? இப்போ தோசை கலவை மாதிரி நல்ல இதாக இருக்குது. பார்த்தீங்களா? அப்படியே ஊற்றியெல்லாம் வடிவாக ஊற்றப்படுது. இது நான் இனி நாங்கள் நீங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் குண்டு தோசை சட்டி எடுத்து பாருங்கள், குண்டு தோ நல்ல தோசை கலவை மாதிரி நல்லா இருக்குது. இனி குண்டு தோசை சட்டியை நாங்கள் அடுப்பில் வச்சு நாங்கள் இந்த குண்டு தோசையை எப்படி சுட சுட போகிறோம்ன்றதை பாருங்கோ. பாருங்க, குண்டு தோசை சட்டி அடுப்பில் வச்சிருக்குது. இது நல்லா கொஞ்சம் மெல்லிய நெருப்பில் நல்லா ஹீட்டு இருந்தோன்னா அதுக்குள்ளே வந்து பாருங்கள், நல்லா குழி குழி தோசை சட்டியை பார்த்தீங்களா? நல்லா குழி குழியாக. இதுக்குள்ளே வந்து நான் நல்லெண்ணெய் விடுகிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்ல சுவையாகவும் நல்ல மொறு மொரண்டும் இருக்கும். இதுக்கு நான் ஒவ்வொரு குழியுக்குள்ளையும் வந்து நல்லெண்ணெய் விட்டு இருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் நான் இந்த குழிகளுக்குள்ளே விட்டிருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அந்த நல்லெண்ணெய் வந்து இனி கொதிச்சு வந்தவுடனே நாங்கள் குண்டு தோசை கலவை இருக்குத்தானே, அந்த குண்டு தோசை கலவையை வந்து நாங்கள் ஒவ்வொரு குழிக்குள்ளையும் நாங்கள் விட போகிறோம். அந்த குழி நிரம்ப நிரம்புற அளவுக்கு நாங்கள் நல்ல வடிவாக அதை விட போகிறோம். தோசை கலவையை குண்டு தோசை கலவையை விட்டுருக்கு பாருங்க. விட்டு விடைக்கெல்லாம் அந்த தட்டி இந்த சூட்டிலையும் எண்ணெய் சூட்டிலையும் பாருங்க, அது அப்படியே பொங்கி பொங்கி குழி குழியாக வருது. அப்போ இந்த குழி குழியாக வர்றது இந்த அர்த்தம் என்னென்றால் அது வந்து தோ நல்லா புளிச்சிட்டுது பாருங்க. புளிச்சு நல்ல இதாக வந்திருக்குது. இனி இந்த கலவையை நாங்கள் இதை இப்படியே சட்டிக்குள்ள விட்டு கிடக்குது. இனி கொஞ்ச நேரம் நாங்கள் அதை மூட மூடி அவிய விடுவோம். அந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு அவிஞ்சு நல்ல இதாக வரும். வந்த உடனே பாருங்க அவிஞ்செல்லாம் வந்துட்டு இனி நாங்கள் மற்ற பக்கம் திருப்ப போகிறோம். இந்த தோ இந்த குண்டு தோசையை வந்து நாங்கள் மற்ற பக்கம் திருப்ப போகிறோம். பாருங்க நல்ல வடிவாக இருக்குது. மற்ற பக்கம் திருப்புறதுக்கு முதலும் நான் மேலே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். பாருங்க நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்குது. திருப்ப பாருங்க, நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்குது. நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. நல்லா கையில் தூக்க நல்லா குண்டாக இருக்கும். பாருங்க குண்டு குண்டாக வந்திருக்குது. முடிஞ்சால் நீங்களும் செய்து பாருங்க. இதை செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க, எப்படி இருந்தான்னு இந்த குண்டு தோசை வந்து எப்படி இருந்தான்னு நீங்கள் செய்து பார்த்துட்டு போடுங்க. அதோட இந்த குண்டு தோசைக்கு வந்து நான் சட்னியும் செய்து வச்சுருக்கிறேன். சட்னி வந்து என்ன செய்கிறேன் என்றால் செத்தல் மிளகாய், தேங்காய்ப்பூ ஒன்றும் நான் தாளிக்க இல்லை, பச்சையாய் அப்படியே செத்த மிளகாய், தேங்காய்ப்பூ, வெங்காயம், உப்பு, தக்காளி பழம், தே சாரி பழப்புளி எல்லாம் சேர்த்து கிரைண்டரில் அடித்து போட்டு அப்புறம் நாங்கள் வெங்காயம், மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளித்து போட்டு அதையும் கொட்டி போட்டு நான் என்ன சட்னியும் செய்து வச்சுருக்கிறேன். பாருங்க, இப்போ நாங்கள் மறு பக்கம் திருப்புறோம் இல்லை, அந்த குடு தோசையை திருப்பிக்கல அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழிகளுக்குள்ள வந்து சொட்டு சொட்டு நல்லெண்ணெய் விட்டால் நல்லா ரெண்டு பக்கம் வந்து நல்லா வெந்து முருகி வரும். நல்லா குண்டு தோசை சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். உள்ளுக்கெல்லாம் மிரக்கறி போட்டேன் நான். மிரக்கறி எல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். பாருங்க பாருங்க குண்டு தோசையெல்லாம் சும்மா அந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது. சும்மா சாப்பிட்டா சொல்லி வேலை இல்லை. பாருங்க நாங்கள் இங்கே பாருங்கள் உள்ளுக்குள்ள எல்லாம் என்ன மாதிரியெல்லாம் வேகி இருக்குதுன்னு பாருங்கள். வேகி இந்த மரக்கறிகள் எல்லாம் இந்த கேரட்டுகள், சில்லி பேப்பர் எல்லாம் போட்டால் நல்ல இதாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க.
நல்ல சாஃப்டாக இருக்குது. இங்கே வந்து சட்னி எல்லாம் பார்த்தீங்க அடுப்பில் வச்சு நான் தாளித்து எல்லாம் அப்படியே சட்னி செய்து கொண்டிருக்கிறேன். இனி நாங்கள் இந்த குண்டு தோசையோட சட்னியையும் தொட்டு தொட்டு சாப்பிடுவோம். என்னுடைய மகனுக்கு குண்டு தோசை என்ன நல்ல விருப்பம். ஒவ்வொரு நாளும் லிஸ்ட் லிஸ்ட் போடுவார் என்ன என்ன செய்கிறாண்டு. ஒரு நாளைக்கு குண்டு தோசைண்டா, ஒரு நாளைக்கு அப்பம், ஒரு நாளைக்கு தோசை, ஒரு நாளைக்கு இட்லி. பாருங்க அம்மா குண்டு தோசை செய்து வச்சுக்கலாம் அப்படியாண்டு. சரி, நாங்கள் இப்போ குண்டு தோசை சாப்பிட போகிறோம். குண்டு தோசையும் சட்னியும் சாப்பிட போகிறோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. கொமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படியாண்டு.